குமார் செஞ்ச ஒரு சின்ன தப்பால முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா தனக்குன்னு யாருமே இல்லையே, தனக்குன்னு இருந்தது தான் தம்பி ஒருத்தன் தான், அவனும் போயிட்டானே அப்படின்னு முத்துவேல் ராஜியை ஏத்துக்கிறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க புளி சாதமும் தயிர் சாதமுமா கொண்டுட்டு வந்தனால குமாரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு நம்ம முத்துவேல். ஏண்டா இப்படிதான் எல்லாரும் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்துவையா, என்னை அசிங்கப்படுத்துறதுக்குனே பிறந்திருக்கையா, உனக்கு இந்த ஒரு வேலை கூட தெரியாதா, ஒரு வேலை கூட செய்யறதுக்கு உனக்கு துப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் தாங்கிக்க முடியாத நம்ம சக்திவேலு, இங்க பாருங்க, என் கண்ணு முன்னாடி என் பையனை இந்த அடி அடிக்கிற, இதே உன் பிள்ளையா இருந்திருந்தா அடிச்சிருப்பையா, அதானே அவங்க அவங்க பிள்ளையா இருந்திருந்தா தப்பு பண்ணா அதை கம்மனு விட்டுருப்பாங்க, அடுத்த பிள்ளையா இருக்கவும் தானே இந்த அடி அடிக்கிறீங்க, என் பிள்ளைய அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, இவன் என்னோட ரத்தம், என் பிள்ளை, என் பிள்ளைய அடிச்சா நான் தான் கேட்பேன், இனிமே உங்களுக்கு அண்ணேன்னு கூட பார்க்க மாட்டேன், மட்ட மரியாதை இல்லாம பேசி போடுவேன், நீங்க எல்லாம் அப்படி என்ன எங்களுக்கு பண்ணிட்டீங்கன்னு என் பிள்ளைய இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஏண்டா அண்ணனை பார்த்த இப்படி ஒரு கேள்வி கேக்குறியா, என்ன அண்ணனாவது சொன்னனாவது, என் பிள்ளைய என் கண்ணு முன்னாடி போட்டு அடிக்கும் போது எவனா இருந்திருந்தா எனக்கு என்ன, எந்த கொம்பனா இருந்தாலும் நான் இந்த கேள்விதான் கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா குமார் இருந்துகிட்டு, அப்பா விடுங்கப்பா, பெரியப்பா ஏதோ கோவத்துல பேசிட்டாரு, அதுக்காக அவங்க கிட்ட சண்டைக்கு போவீங்களா அப்படின்னதும் உடனே மாறி இருந்துகிட்டு, ஆ அப்படி இல்லடா மவனே, இவருக்கு என்ன அப்படி ஒரு காண்டுன்னு கேக்குறேன், என் பிள்ளைய அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை கிடக்குது, அவங்க பிள்ளையனா அப்படி அடிச்சு போடுவாங்களா, ராஜிக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா துடி துடிச்சு போயிடுறாங்க, இதே ராஜி தப்புலாம் பண்ணதுக்கு கம்மனு விட்டுருவாங்க, இதே என் புள்ள தப்பு பண்ணா இந்த அடி அடிப்பாங்களா, அதானே ஓசியில பெத்து விட்ட பிள்ளைய எத்தனை அடிச்சு அடி அடிச்சாதான் என்னன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. இங்க பாரு, இதுக்கு மேலையும் அண்ணன் வேணும் தொன்னை வேணும்னு நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு அம்புட்டு தான் மரிவாதை சொல்லிப்புட்டேன், நான் கிளம்பி போறேன், இஷ்டமுனா என் கூட வாங்க, இதுக்கு மேலையும் மானங்கெட்டு மந்தி சிரிச்சு உங்க அண்ணனோட இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, சரி விடு அம்மா, பெரியப்பாவோட இருக்கிறதுல உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, வா வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, டேய் இப்படி மானங்கட்டு பொ பொழப்பு பொழைக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாதுடா, என் கையை ஒன்றும் பூ பறிக்கல மொண்டியா இல்லை, உங்க அப்பன் கையும் ஒன்றும் மொண்டியா இல்லை, நம்மளா உழைச்சு முன்னேறலாம், இவங்க கிட்ட காலு கடியில நின்றுக்கிட்டு அவங்க திட்டுனது அடிச்சதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நம்மளுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் புருஷனையும் கூட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறாங்க நம்ம குமாரோட குடும்பம். அப்ப உடனேட்டு முத்துவேலு, என்ன பண்றது, நமக்குன்னு இருந்தது இவன் ஒருத்தன் தான், இங்க பாரு சக்திவேலு, விட்டுட்டு போகாதடா அப்படின்னு சொன்னதும், இனிமே என்ன சக்திவேலு தம்பின்னு சொல்லவே சொல்லாத, நீ சொன்னேன்னா எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏண்டா அண்ணனை பார்த்தா இந்த பேச்சு பேசுற அப்படின்னதும் மூச்சு விடாம போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம கோமதி வீடு ராஜி முத்துவேலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே நம்ம வடிவு இருந்துகிட்டு, இங்க பாருங்க, இப்ப தெரியுதா, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம புள்ளதான் நமக்கு, அடுத்த புள்ளைய ஆராட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்தாலும் அது அது அவங்கவங்க அப்பாவை தான் தேடுமே தவிர உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு கண்மூடித்தனமா யோசிக்காதீங்க. இப்பயாச்சும் நம்ம பிள்ளைய வீட்டுக்கு கூப்பிடுங்க. எல்லாரும் அவங்க பிள்ளையோட சந்தோஷமா இருக்கும்போது நம்ம பிள்ளையோட நம்ம சந்தோஷமா இருக்கிறது என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? கூப்பிடுங்க. ஆயிரம் பேரும் ஆயிரம் சொல்லுவாங்க, அதுக்காக நம்ம பிள்ளைய ஒதுக்கி வைக்க முடியுமா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இவ என்னை அசிங்கப்படுத்திட்டாளே, அப்படி இருக்கும்போது அவளை எப்படி நான் கூப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. உங்களால கூப்பிட முடியாட்டி என்கிட்ட சொல்லுங்க, நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இங்க பாரு ராஜி, நீ வா ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிடுறாங்க. வந்ததுமேன்ட்டு ராஜிக்கு அவங்க அப்பா கிட்ட பேசணும்னு தான் ஆசை. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பண்ணது பெரிய தப்பு, நீங்க என்னை மன்னிக்க முடியாத அளவு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு காலில் விழுகிறாங்க. உடனே முத்துவேலும் ராஜியை கட்டி பிடிச்சிட்டு, நீ பண்ணது தப்பு இல்லை, சரி நான் தான் உன்னை ஏத்துருக்கணும், ஊரு உலகத்துல எந்த பொண்ணுமே இப்படி தப்பு பண்ணலையா, நான் தான் என்னோட வரட்டு கௌரவத்தால உன்னை இத்தனை வருஷமா இழந்துகிட்டு நின்னுட்டேன், என்னை மன்னிச்சிடுமா ராஜி அப்படிங்கிறாங்க. அப்பா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, உங்களுக்கு நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது சரிமா ராஜி அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இங்க வடிவு எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது அப்பத்தாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு வாழ்க்கை என் பேத்திக்கு அமையணும்னு தான் நான் வேண்டிக்கிட்டு கிடந்தேன். புருஷன் வீடு எம்புட்டு தான் தங்கம் தங்கமா பார்த்துக்கிட்டாலும் அப்பா அம்மா வீட்டுல இருந்து ஒரு ஒரு நாய் ஒரு இது கூட போகாட்டி அங்க புருஷன் வீட்டுல அவளுக்கு மரியாதையே இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தேன். கடவுளே, என்னைக்கா இருந்தாலும் என் மகன் ரெண்டு மகன்களையும் என் மகளையும் ஒன்று சேர்த்துருன்னு நான் உன்கிட்ட வேண்டினேன். ஆனா நீயே இப்ப எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி நறுக்கி எரிஞ்சிட்டையே, இப்ப எப்படி மூணு குடும்பமும் மொத்தமா சேரும்? உன் உன் கையில தான் இருக்கு. என்னோட கடைசி ஆசையா கூட இதை எடுத்துக்க. என் பிள்ளைங்க மூணும் ஒத்துமையா ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கணும். அதை பார்த்து அதுல தான் என் சந்தோஷம் அடங்கி இருக்குது. அதை பார்த்து பார்த்து நான் மனசு நெகிழ்ச்சியோட இருக்கணும். நான் வேண்டது, நான் அவ்வளவு கத்தி உன்கிட்ட கூப்பாடு போடுறது உன் காதுல கேட்காதா? சாமி தூணுலையும் இருக்கும் துரும்புலையும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் கண்டது பூரு கண் தெய்வம் கண்ட கண் கண்ட தெய்வம்னு கண்ட இடத்துலலாம் கையேந்தி நிக்கிறேன். என் குடும்பத்தை ஒன்று சேர்த்துருப்பா அப்படின்னு இங்க அப்பத்தா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எங்க கோமதி ஒரு ஏக்கத்தோடையே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ராஜி இருந்துகிட்டு, பா என்னைய ஏத்துக்கிட்டீங்க, அதே மாதிரி நம்ம அத்தையையும் ஏத்துக்குங்கப்பா. அத்தை ரொம்ப நல்லவகப்பா, அவங்கள மாதிரி யாருமே நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்படி அத்தை நல்லவக, அவங்கள போய் நீங்க எதுவும் கஷ்டப்படுத்தாம அவங்க கிட்ட பேசுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதனால முத்துவேல் பாத்தீங்கன்னா தன்னோட பொண்ணான ராஜியையும் தான் தங்கச்சியான கோமதியையும் ரெண்டு பேர்த்தையும் ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா இனிமே எப்பயும் போல இந்த வீட்டுக்கு நீ வரலாம் போகலாம். இம்புட்டு நாளா நான் வந்து உங்களை சேர்த்துக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா சக்திவேலு வேண்டானே, அவளுக வேண்டான்னு என்ன பிரெயின் வாஷ் பண்ணிட்டான். இதுக்கு மேலையும் என் சொந்த பந்தம் இருக்கிறது கொஞ்ச நாள், அந்த கொஞ்ச நாளும் இருக்கிற நாலு பேர் கூட சண்டை போடாம சந்தோஷமா வாழணும். சாகும்போது நமக்காக உண்மையா நாலு பேர் அழுதா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு ஏனே இன்னைக்கு தான் நம்ம ஒன்று சேர்ந்துருக்கோம், இன்னைக்குன்னு போய் பார்த்து இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படின்னே மனசு வந்துச்சு? உன் தங்கச்சி நான் இருக்கேன், யார் என்ன சொன்னாலும் உன்னை நான் பார்த்துக்குவேனே அப்படிங்கிறாங்க. என்னம்மா கல்யாணம் ஆகி போய் இது நாள் வரைக்கும் உனக்கு ஒரு கடுகளவு கூட நான் எதுவுமே பண்ணுனது கிடையாது. ஆனா இன்னைக்கு உன்னை நான் பார்த்துக்கிறேன்னு நீ சொல்ற பாத்தியா, அந்த ஒரு வார்த்தை இருக்குதே, இது எவ்வளவு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு போதுமா அப்படிங்கிறாங்க. அண்ணே நீ ஒன்று நான் பார்த்து காட்டியாலும் என் பிள்ளைங்க உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பாண்டியனோட வளர்ப்பு. பாண்டியன் உண்மையாலுமே புள்ளைய நல்லா வளர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி முத்துவேலு தன்னோட தவறை உணர்ந்து இங்க ராஜியையும் கோமதியையும் ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் முதல் முறையா முத்துவேல் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உங்க உங்கள்கிட்ட அனுமதி கேட்காம உங்க வீட்டு உப்பை தின்னுட்டு உங்க தங்கச்சியவே கூட்டிட்டு ஓடுனது நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. இந்த தப்பு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்தும். என்னை மன்னிச்சிருங்க. இதுக்கு மேலையும் உங்களுக்கு நான் எந்த ஒரு துரோகத்தையும் பண்ண மாட்டேன். நீங்க என்னை இந்த ஒரு தடவை மன்னிச்சு ஏத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு முதல் முறையா இங்க பாண்டியன் கிட்ட முத்துவேல் கிட்ட பாண்டியன் மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா முத்துவேல் இருந்துகிட்டு, ஏங்க அதெல்லாம் ரொம்ப முக்கியமா, விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. இப்போ என்ன என் தங்கச்சிய கஷ்டப்பட்டா பார்த்துருக்கீங்க, அவளை ராணி மாதிரி பார்த்துக்கிறீங்க. அதை விட உங்க பையன் என் மகளை மகாராணி மாதிரி பார்த்துக்கிறான். இப்படிப்பட்ட வாழ்க்கை நானே என் தங்கச்சிக்கும் என் மகளுக்கும் தேடி இருந்தாலும் கிடைச்சிருக்காது. உன் புள்ள அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கடவுள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாரு. ஆனா எனக்கு எல்லாமே சரியா கொடுத்துருந்தோம், என்னால் அதை வாழ முடியல. ஒன்று எங்கள் தம்பி வேணும்னு தோணுது, இல்லையா என் மக வேணும்னு தோணுது. யாருமே இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. என்னோட வாழ்க்கையே உங்கள் மூணு பேர் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நீ எப்படி கூடிய சீக்கிரத்திலேயே என்னையையும் ராஜியையும் ஏற்றுக்கிட்ட, இதே மாதிரி நம்ம சக்திவேல் அண்ணனும் கூடிய சீக்கிரத்தில் என்னையும் ராஜியையும் ஏற்றுக்குவார். நீ ஒன்றும் கவலைப்படாத. அதான் குமார் இருக்கான்ல, அவன் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பார்த்துக்குவான். இதுக்கு மேலேயும் அவன் நம்மளை எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டான். என் புள்ள ரொம்ப நல்லவ. அவள் பண்ண ஒரு சின்ன விஷயத்தால் இப்போ குமார் ஒரு நல்ல நிலமையில இருக்கான். இதை விட வாழ்க்கைக்கு வேறு என்ன வேணும்? வாழ்க்கையில் இது ஒன்று மட்டும் இருந்தாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே சரியாக இருந்தால் வாழ்க்கை துணை சரியாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வாழ்க்கை துணையிலேருந்து எல்லாமே சரியாக இருக்குது. என்னோடய அப்பா மட்டும்தான் இவ்வளவு நாள் என்கிட்ட வரலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எங்கள் அப்பா எனக்கு துல்லியமாக என் கூடயே இருக்கார். இதை விட என் வாழ்க்கையில் வேறு என்னென்ன எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ நான் நினச்சிக்கிட்டு இருந்த மாதிரி குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னு ஜாலியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே சக்திவேலு குமார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டே குமார், பார்த்தில்ல நம்மளை எப்படா வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க, இவங்க எப்படா ஒன்று சேரலாம்னு இருந்திருப்பாங்க போல். இப்படிப்பட்டவங்க நம்ம கூட இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, ஏன் தான் இவங்க நம்மளை இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களோ தெரியல. எனக்கு அவ்வளவு மன வைத்தறிச்சலாக இருக்குடா. நம்மளை பிரிச்சுட்டு அவங்க ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. அப்படி என்ன அவங்களுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுத்தோம், அப்படி என்ன அவங்கள நம்ம கேவலப்படுத்தினோம், ஏன் தான் இவங்க இந்த அளவுக்கு சீப்பாக இருக்கிறாங்களோ தெரியல. ஒன்றா ரெண்டா சின்ன சின்ன விஷயம் இல்லை, அவ்வளோ பெரிய விஷயத்தை போட்டு மறைச்ச மாதிரி. சாப்பாட்டில் முழு பூசணிக்காவை மறைச்சாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இவங்க பண்ணுறாங்க. இவங்க பண்ணுறதில்ல உனக்கு சரின்னு படுதாடா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கவங்க இன்றைக்கி ஒவ்வொரு வார்த்தையும் கணீர் கணீர்னு கேட்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னைக்கா இருந்தாலும் நம்மக்கிட்ட என்ன வராமையா போயிடுவாங்க அப்படின்னு என் மனசும் வெறுமனேன்னு போயிடுச்சுடா அப்படிங்கிறாங்க. என்னென்ன இப்படிலாம் பேசுகிற, பின்ன வேறு எப்படி பேசுகிறது? எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் என் தம்பி மட்டும்தான், அவன் அவங்க அண்ணன் மட்டும்தான். அவனும் நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். இதுக்கு மேலே நம்ம யாருக்குடா பாரமாக இருக்கணும்? இந்த உலகத்தில் வாழ்ந்தால் நம்ம நிம்மதியாக வாழணும், இல்லைனா யாருக்கும் பாரம் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு பாரமாக இருந்தால் நம்ம வாழ்க்கை வீணாக தாண்டா போகும். இனிமே நம்ம யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது. நம்ம லைஃப் எப்பயுமே நம்ம கையிலன்னு நம்ம அதை நல்லா வாழ்ந்து காட்டணும். அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் பாரமாக இருந்தால் இதுக்கு மேலே நம்ம லைஃப்பை யாருமே சரியாக கொண்டு போக மாட்டாங்க. நம்ம தான் நம்ம லைஃபுக்கு ராஜா மந்திரி எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கான எதிர்காலத்தை நம்ம தாண்டா மாமனே பார்த்துக்கணும். இங்கே இருக்கிற உலகம் எல்லாமே செல்ஃபிஷான உலகம். இதுக்கப்புறம் நானாச்சும் புரிஞ்சுக்க, நம்ம உண்டு நம்ம வாழ்க்கை உண்டுன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு பெரியப்பா வேணும், சித்தப்பா வேணும், அவன் வேணும், இவன் வேணும்னு இருந்தால் நாளைக்கு என் நிலமை தான் உனக்கும் வரும். நீ யாருக்கும் கூட இல்லை உனக்கு, நீ தனி ஆள் நின்று போராடு அப்படின்னு சொல்கிறாங்க.